எட்டு மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டே வருகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதில் குறிப்பாக உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து ஏப்ரல் நான்காம் தேதி வரை நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்பவே பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். பெரும்பாலும் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்தபடியாக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதனால் இது வந்து இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து உள் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான தீவிரமான அனல் காற்று அப்படிங்கிறது வீசக்கூடும். தென் மாவட்டத்தில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். எப்போ அப்படின்னா நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் எப்போ நமக்கு தீவிரமான கனமழை இருக்கும் அப்படின்னா மார்ச் இறுதி நாட்களில் நமக்கு தென் மாவட்டங்களில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது சில இடங்களில் பதிவாகும். மார்ச் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு தேதிகளில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக பதிவாகும். நண்பர்களே, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா நாட்களுமே உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கேட்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறதுடைய தீவிரமும் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கனமழை, அதோடைய மிக கனமழை மற்றும் அதி கனமழை தற்போதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. வரலாறு காணாத கனமழை இது போன்ற மழை வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் அதிகம் கிடையாது. ஆகவே பகல் நேர வெப்பநிலை மட்டும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நமக்கு தீவிரமான மழை பொழிவு உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை மே மாத இறுதியில் நமக்கு வந்து தொடங்கும். அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் இந்த கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் பகுதியான மழை பொழிவு மட்டும்தான் நமக்கு இருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகம் மட்டும்தான். அனல் காற்று மிக மோசமாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகுது அப்படிங்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.